அன்பார்ந்த MAYILOSAI டிவி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது கனிவான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் எப்பவும் ஆன்மீக விஷயங்கள்லாம் சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன். இப்போ வந்து புதுசாக ஒன்று சொல்ல போகிறேன். தாயம் விளையாடுறது எப்படி, அந்த தாயம் விளையாட்டின் முறையை பற்றி சொல்ல போகிறேன். இந்த தாயம் விளையாடுறதுங்கிறது வந்து தமிழர்களோட அறிவியல் பூர்வமான ஒரு பண்பாடு. அரசர்கள்லாம் அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்க, இந்த தாயம் விளையாட்டை விளையாடி தான் அதில் விழும் எண்களை கொண்டு தன்னுடைய முடிவுகளை எடுத்துக்கொள்வார்கள். அதுதான் அந்த எண்களுடைய மகிமை. இப்போ அதை பற்றி நான் சொல்ல போகிறேன். தாயம் உருட்டுறோம் இல்லையா, இந்த தாயம் உருட்டும் போது ஒன்று விழுந்தால் அது தாயம், அஞ்சு ஆறு பன்னெண்டு இதெல்லாம் விழுந்துன்னு வச்சுக்கோங்களேன். தொடர்ந்து கட்டையை உடனே அடுத்த முறை உருட்டுவோம். உடனே தாயம் விழுந்துனா மறுபடியும் உடனே உருட்டுவோம், அஞ்சு விழுந்தால் மறுபடியும் உருட்டுவோம், ஆறு விழுந்தால் மறுபடியும் உருட்டுவோம், பன்னெண்டு விழுந்தால் மறுபடியும் உருட்டுவோம். இதெல்லாம் ஏங்கிறத சொல்ல போகிறேன். இந்த ஒன்று தாயம் விழுந்தா அது சூரியனை குறிக்கும், சூரியனே பிரபஞ்சம். அஞ்சு விழுந்துன்னு வச்சுக்கோங்களேன், இது பஞ்சபூதங்கள், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமி. ஆறு விழுந்தா ஆறு கிரகங்கள், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி. ஆறு பருவம், இளவேநீர் காலம், முதுவேநீர் காலம், கார்காலம், குளிர்காலம், முன்பனி காலம், பின்பனி காலம். பன்னெண்டு விழுந்ததுன்னா பன்னெண்டு ராசிகளையும் பன்னிரெண்டு மாதங்களையும் குறிக்கும். அதனால தான் ஒன்று, அஞ்சு, ஆறு, பன்னெண்டு. இதற்கான அம்சங்களை ஆராய்ந்து எதிரிகள் நாட்டுக்கு அரசர்கள்லாம் படையெடுப்பாங்க. இரண்டாம் எண் அப்படிங்கிறது இரண்டு அயனங்கள், ஒன்று உத்தராயணம், இன்னொன்று தட்சிணாயனம். மூணு விழுந்தா முக்குணங்கள், சாத்விக குணம், ராஜச குணம், தாமச குணம். நாலு விழுந்துன்னு வச்சுங்களேன், அது நான்கு யோகங்களையும் குறிக்கும், அமிர்த யோகம், சித்த யோகம், மரண யோகம், பிரபலாரிஷ்ட யோகம். எனவே இந்த எண்களில் வந்து ஒன்று, அஞ்சு, ஆறு, பன்னெண்டு இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக கருதி மீண்டும் இந்த தாயத்தை உருட்டுவார்கள். இதுதான் இந்த தாயக்கட்டையின் மகிமை. மீண்டும் அடுத்த பதிவிலே சந்திப்போம்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.